அப்புறம் என்னங்க, மே மாதம் ஆரம்பித்தாச்சு, மாம்பழ சீசன் வந்தாச்சு. இந்த 1 கிலோ 2 கிலோ மாம்பழம் வாங்கி சாப்பிட்றதுலாம் நமக்கு செட் ஆகாதுங்க. அதுவும் நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கிற இந்த மாம்பழம் ஆர்டிஃபிஷியலாக பழுக்க வச்ச மாம்பழம் குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது, நிறைய சாப்பிட்டா டயரியாகவும் உடம்புக்கு ஒத்துக்காது, வேணான்னு டாக்டர் சொல்கிறது, அந்த மாதிரி 1008 பிரச்சனைகளை கேட்டாலும் மாம்பழத்தை எப்படிங்க விட முடியும்? அதுக்காக தான் நாங்கள் கண்டுபிடிச்ச ஒரு வழி டைரெக்டாக தோப்புக்கே இறங்குறது தான். ஸோ இந்த மாதிரி நாங்கள் தேடி போன இடம்தான் மஞ்சவாடி கணவாய். சேலத்துலேருந்து அரூர் போகிற வழியில் இந்த மாதிரி நிறைய மாந்தோப்புகள் இருக்குது. அங்கே வந்து விவசாயிகள் வந்து டைரெக்டாகவே நமக்கு மாந்தோப்புக்குள்ளேயே கூட்டிகிட்டு போயிட்டு நமக்கு மாம்பழத்தை கையா தான் நம்ம கண்ணு முன்னாடியே பறித்து அழகாக அதை கொள்முதல் பண்ணி நமக்கு எடை போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் நம்ப மாட்டீங்க, எவ்வளோ மாம்பழமோ நாங்கள் ஒரு 20-25 கிலோ மாம்பழம் வாங்கியிருப்போம். எங்களுக்கு 1000 ரூபாய் கூட ஆகாதுங்க. ஒரு ஒரு மாம்பழமும் இது வந்து நாங்கள் வாங்கின மாம்பழம் வந்து நடுசாலைன்ற ஒரு வெரைட்டிங்க. நான் நிஜமாக சொல்கிறேன், இமாம் பசந்தாக இருக்கட்டும், பங்கனப்பள்ளியாக இருக்கட்டும், அதெல்லாம் தாண்டி ஒரு மாம்பழத்துக்கு ஒரு தனி டேஸ்ட்டும் ஒரு தித்திப்பு தன்மை இருக்குன்னா அது இந்த நடுசாலை மாம்பழத்துக்கு தாங்க. இந்த மாம்பழத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வேறு எந்த மாம்பழமும் உங்களுக்கு பிடிக்காமல் போயிடும். அப்படி ஒரு இனிப்பான மாம்பழம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நல்லா சாக்கு பையை விரித்து போட்டு வைக்க புல்லை வச்சு அழகாக மாம்பழத்தை அடுக்கி ரசித்து ருசித்து பழுக்க பழுக்க நாங்கள் சாப்பிட்டோங்க. நாங்கள் அனுபவித்த அந்த ஒரு சந்தோஷத்தை நீங்கள் எல்லாருமே அனுபவிக்கணும். தோப்புக்கு அப்புறம் என்னங்க, வண்டியை கட்டுங்க, கிளம்புங்க, சம்மரை செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.